ஹலோ வீவர்ஸ், மூவாயிரம் வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நடக்கப் போகிறது. இதன் காரணமாக சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை சந்திக்க போறாங்க. என்னங்க சொல்றீங்க? அப்படி நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி என்ன நடக்க போகிறது, அதற்கும் சிம்மராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது வரப்போகின்ற நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்று தான் குருவுடைய வக்ர பெயர்ச்சியானது கடக ராசியில பாத்தீங்கன்னா ஆரம்பமாக போகிறது. இதனுடைய தாக்கமானது பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே காணப்படக்கூடுங்க. இந்த தாக்கமானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஒரு குருவுடைய வக்ர பெயர்ச்சியின் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வானது கிடைக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது புதிதான பிரச்சனைகளானது வரப்போகிறதா, எப்படியெல்லாம் நீங்க நடந்துக்கணும், எப்படியெல்லாம் நீங்க நடந்துக்கவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதோடு சிம்மராசி நேயர்களாகிய நீங்க மறக்காம தட்சிணாமூர்த்திக்கு இந்த ஒரே ஒரு மாலையை மட்டுமே சாற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே நீங்கி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் அபிவிருத்தியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு விஷயமானது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உண்மையாலுமே நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. பலருக்குமே நல்ல மாற்றமானது ஏற்பட்டு இருந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்படக்கூடும். மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இனி வரப்போகின்ற இந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகுல இருந்து அடுத்த நாலு மாத காலங்கள் நீங்க எப்படி நடந்துக்கணும், எப்படியெல்லாம் நடந்துக்கவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தால நீங்க விருப்பப்பட்ட விஷயங்கள் நடப்பதோடு உங்க வீடுகள்ல சுப காரியங்களுமே நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பன்னெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகின்ற புதன்கிழமை அன்று தான் குரு மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு குரு வக்ர பெயர்ச்சியாக மாறப்போகிறார். அதனைத் தொடர்ந்து வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட நாலு மாத காலத்துல பாத்தீங்கன்னா குரு கடக ராசியில வக்ரமாக இருந்து தன்னுடைய சுப மற்றும் அசுப பலன்களை அனைவருக்குமே கொடுக்க போகிறார். அந்த வகையில தான் சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதனுடைய தாக்கத்தின் விளைவாகத்தான் இனி வரப்போகின்ற அடுத்த நாலு மாத காலங்கள்ல நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது.
சிம்மராசி
நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு மற்றும் சிம்ம லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த நவம்பர் பன்னிரெண்டு குருவுடைய வக்ர பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு வக்ரமாக இருக்க போகிறார். எந்த கோணத்திலையுமே நீங்க நன்மைகள் நடக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த கோணத்துல கண்டிப்பாக நன்மைகளானது நடக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. அதாவது இந்த விஷயங்கள்ல நிச்சயமாக எனக்கு நல்லது நடக்கணும், நான் எதிர்பார்த்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த விஷயங்கள் அந்த இடத்துல அப்படியே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகிறது. திருமணமாகாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வரனானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களாகிய உங்களுக்கு திருமண வரன் பார்த்துக்கிட்டே இருக்கோங்க. ஆனா எங்களுக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. சரி, எல்லாமே செட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக அமைப்பானது சரி வர மாட்டேங்குது. ஜாதகம் எல்லாம் சரியா இருந்தா பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு பிடிக்கல, மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, இல்லைன்னா மாப்பிள்ளை வீட்டாருக்கு பிடிக்கல, இது மாதிரியான ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த திருமணமானது நடக்காமல் போயிருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களானது இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனா இனி வரப்போகின்ற நாட்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த பிரச்சனைகளானது மாறப்போகுதுங்க. சகோதரர்கள் நண்பர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரன்களானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமையக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மட்டும் கிடையாதுங்க, அவங்க உங்களை பற்றி நல்ல விதமாக சொல்வாங்க. அவங்க உங்களை பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுவாங்க, நல்லவங்க அப்படின்னு சொல்லி. இதன் மூலமாக எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரன் அமைவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. அதாவது சகோதரர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, அதே போல் யார்கிட்டயாவது புரோக்கர் கிட்ட நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாலும் சரிங்க, அவங்க மூலியமாக இருந்துமே உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதானது நடந்து திருமண யோகமானது கைக்கூடி வரக்கூடிய வகையில சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அப்பாவிடம் இருந்து நிறைய பத்திரங்களானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுதுங்க. எதிர்பார்க்காத வகையில திருமண யோகமானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டேஷனே பண்ணியிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு திருமணத்திற்கான தேதி வைத்து திருமணம் நடத்துவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. வராத உதவிகள், அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க இல்லையா, இவங்க கிட்ட இருந்து இந்த உதவிகள் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, அப்படிப்பட்ட உதவிகளானது கிடைக்க போகிறது. அதே சமயம் வேலை ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுதுங்க. அதே போல் வராத நட்பாக இருந்தாலுமே மீண்டும் அவங்கள நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகுதுங்க. மீண்டும் ஒன்றிணைவீர்கள். அதாவது நீங்கள் வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அவங்கள இப்போது தாங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்க போகிறது. எதிரிகள் உங்களுடைய காலிலேயே விழக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இப்போது யோகமான சூழலானது அமைஞ்சிருக்குங்க. குரு வக்ரமாகும் போது பல விஷயங்களானது தானாகவே வந்து அமையும் அப்படின்னு சொல்லலாங்க.
ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா அரசியலில் தனக்கென ஒரு இடத்தை ப பதிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு இப்போது நல்ல மாற்றங்களானது ஏற்பட்டு இருக்கிறது. அரசியல் பதவிகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அரசாளக்கூடிய, நாடு ஆளக்கூடிய, மாகாணத்தை மாகாணத்தை ஆளக்கூடிய உங்களுடைய துறை பள்ளிகளில் பெரிய உதவி உயர்வானது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சில இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உதவிகள் மற்றவங்க கிட்ட இருந்து கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட உதவிகளானது கிடைக்க போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய யோகமானது சிம்மராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேருக்கு பெரிய பதவிகள், பெரிய பரிசுகளானது வந்து சேரப்போகிறது. உங்களுடைய டார்கெட்டுகளை சந் சாதித்து முடிக்கக்கூடிய பாக்கியமானது உண்டாக போகிறது. அதாவது ஏதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டார்கெட் வச்சு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு சாதகமான வெற்றியை பார்க்கக்கூடிய அளவுக்கு இப்போது சூழ்நிலைகளானது இருக்கின்றது. உங்களுடைய லட்சியத்தில் வெற்றி பெறக்கூடிய யோகமானது ஏற்பட போகிறது. பல நட்புகள் உங்களுக்கு சாதகமாகவே மாறப்போகிறார்கள். அதே போல நட்புகள் வட்டாரத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்க போகுதுங்க. அவங்க உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அண்ணன் தம்பிகள் மீண்டும் ஒன்று சேருவீர்கள். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களானது நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புதன்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் வந்து நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து நீங்கள் வந்து கொண்டக்கடலை மாலையை சாற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரிங்க, சிவன் கோவிலாக இருந்தாலும் சரிங்க, தட்சிணாமூர்த்திக்குன்னு சிலை இருக்கும். அங்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொண்டக்கடலை மாலையை சாற்றி வழிபாடு செய்துக்கோங்க. ஒருவேளை உங்களால் பார்த்தீங்கன்னா எப்படிங்க கொண்டக்கடலை மாலையை நாங்கள் கோத்து சாத்துவது, அதெல்லாம் எனக்கு பெருசாக பழக்கம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா கோவிலுக்கு வெளியவே பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலையை வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து தண்ணீரில் கழுவி அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கடவுளுக்கு சாற்றி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்கள். இப்படி நாம் செய்துட்டு வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும்.
நீங்கள் நினச்சபடியே
எந்தவித தடங்களுமே உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் ஒரு நல்ல ஃப்ளோவில் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அண்ணன் தம்பிகள் பிரிந்து இருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகிறது. நல்ல விஷயங்களானது நடக்க போகிறது. வீட்டில் பெரியவங்களுக்கான ஒரு நல்ல மரியாதையானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. யாருமே வேண்டாம், தனிமையில இருக்க வேண்டும் என்ற எண்ணமானது ஏற்பட போகிறது. என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் மனதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எண்ணமானது ஓடிக்கொண்டே இருக்க கொடுங்க. நம்ம செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களானது மனசுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
தினந்தோறுமே கோவிலுக்கு செல்வது, விபூதி சந்தனம் வைத்துக் கொள்வது அற்புதத்தை ஏற்படுத்த கொடுங்க.
இறைவனிடம் சரணாகதி அடைவது உங்களுக்கு மேன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல மாற்றங்களானது உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சிம்மராசினருக்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்க போகிறது. சந்தோஷ ரீதியாகவும் சரிங்க, பொருளாதார ஏற்றம் ரீதியாகவும் சரிங்க. தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில எல்லா வகையிலையுமே சூழ்நிலைகளானது அமைய போகிறது. மொத்தத்துல சிம்மராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய மார்ச் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான இந்த காலகட்டத்தில் தான் குரு வக்ர பயிற்சி காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த நேர காலத்துல பர்டிகுலரா சிம்மராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.